எப்படி சேர்த்து YouTube YouTube YouTube.
Urine நல்லா வருதா?
யூரின் கம்மியாக தான் வருது சாமி.
கம்மியா வருதா? வருதா வருதா?
வருதுங்க.
ஆ ஆ இன்னும் நாலு டைம் வாங்க, எல்லாம் சரி பண்ணிடலாம்.
மோஷன் வருதுங்க. மோஷன் வருதுங்க. சரி
எழுந்து நடந்து வழி இல்லை பாருங்க. இப்போ அது எடுத்துட்டு அதுக்கு மேலே மடி மடுக்கிறது செய்யறது எல்லாம் பண்ணிக்கோங்க.
சரி.
இப்போ வலி இருக்கா பாருங்க.
வலி இல்லைங்க.
இல்லையா? வாங்க, நல்லா வாங்க, ஸ்பீடா வாங்க கொஞ்சம். கூட யாராவது வாங்க, ஆம்பளைங்க யாராவது வாங்க, வாங்க, வாங்க. வலி இல்லையே? ஆ, போய் உக்காந்துருக்க, உக்காந்துங்க, உக்காந்துங்க. கை வலியும் இருக்காது, இதுவும் இருக்காது. இன்னும் போதும், எல்லாம் பண்ணிடலாம். கிட்னி பாஸ் பண்ண வச்சிடலாம். ஆ, கிட்னி நைன்டி பர்சன்ட் ஃபைல்னு சொல்லிட்டாங்க இல்லையா? நாலு டைம் வாங்க, கிட்னி பாஸ் பண்ணி வச்சிடலாம். புரியுதுங்களா? போகலாம், போய் உட்காந்து.
எத்தனை வருஷம்? நூறு வருஷம் பண்ணிடுவீங்க சாமி நீங்கள்?
கண்டிப்பா பண்ணுவோம். நாங்க சொன்ன மந்திரிச்ச பொருள் எதுவும் இருக்கக்கூடாது.
நிச்சயமா இல்லையா? இல்லை சாமி, ஒரு கயிறு கீறு எதுவும் இல்லைங்க சாமி.
ஆ, விடுங்க விடுங்க விடுங்க.
நாங்கள்
ஆ, இப்போ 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 இப்படி நடந்தீங்களா?
துவா
இதுக்கு முன்ன இப்போ வரும்போது நடந்தீங்களா?
துவா
குடிச்சு வந்தீங்களா? குடிச்சுன்னு தானே வந்தது. இப்போ சரியாயிடும். ஆனா நாங்க சொல்ற கண்டிஷன்ல ஒரே ஒரு சின்ன பொருள் இருந்தாலும் இங்க பலன் கிடைக்காது. போய் உக்காந்துருங்க. வேகமா நடங்க, சேர்ல உக்காருங்க.
இன்னொரு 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 பண்ணுங்க எனக்கு.
உக்காந்துட்டு நீங்களே ஏறணும். போலாம், போல போய் உட்காருங்க. பண்றாங்க, அங்க பண்ற போங்க. விட்டுடுமா விட்டுடுமா. வேகமா கால் தூர தூரமா வைங்க.
ஆ, கை வலி நல்லா இருக்கா உங்களுக்கு?
ஆ, நல்லா இருக்கு.
முன்ன பிடிச்சின்னு வந்ததா உங்களுக்கு?
என்னங்க?
பிடிச்சின்னு வந்ததா உங்களுக்கு?
ஆமாங்க, நான் நாலு பேர் பிடிச்சிட்டு வந்தாங்க.
இப்போ வரும்போது பிடிச்சின்னு வந்ததா?
ஆமாங்க.
இது யூடியூப்பில் போடலாமா? இப்போ தனியாக நடக்கிறீங்களா நீங்கள்?
ஹன் ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுங்க.
ஆ
துவாவை இரநூறு சதவீதம் நம்பி வந்திருக்கிற, எனக்கு நல்லது பண்ணிடுவார் அப்படின்னு.
ஆ ஆ ஆ.
நடங்க வேகமா வேகமா. கால் தூர தூரமா வைங்க, கால் தூர தூரமா வைங்க. எந்த ஊரு?
ஈரோடு.
ஈரோடு. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
தம்பி தான். குடி.
எதாவது பிடிக்கிறது.
எனக்கு இப்படியே திரும்புங்க, அப்படியே போட்டோ எடுக்கிறேன்.